திருப்பூர் மாவட்டம் இந்திய தவ்ஹீத் ஜமாத் சார்பில் திருப்பூர் ரயில் நிலையம் அருகே மாவட்ட தலைவர் மன்சூர் அகமது தலைமையில் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் டிசம்பர் 6 பாபர் மசூதி இடித்த கருப்பு தினம் என்றும், 32 வருடங்களாக இந்த நாள் போராட்டங்கள் நடைபெற்று வருவதும், பாபர் மசூதி இடிப்பு தீர்ப்பு இஸ்லாமிய மக்களுக்கு எதிரான தீர்ப்பு எனவும், இந்த தீர்ப்பை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் எனவும், வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு 1991இல் நாடாளுமன்றத்தில் இயற்றப்பட்ட வழிபாட்டு தலங்கள் சிறப்பு சட்டத்தின் அடிப்படையில் நீதிமன்றங்கள் தீர்ப்புகளை வழங்கக் கோரியும், மீண்டும் பாபர் மசூதி கட்டி எழுப்ப வேண்டும் எனவும், குறிப்பாக இந்தியாவில் இஸ்லாமியர்கள் குடியிருக்கும் பகுதிகளில் நில உரிமைகள் பறிக்கப்படுகிறது, உணவு உரிமைகள் பறிக்கப்படுகிறது. உத்தரப்பிரதேச சம்மல் மாவட்டத்தில் ஜமா பள்ளிவாசலில் கலவரத்தை ஏற்படுத்தி முஸ்லிம்களை கொலை செய்ததை கண்டித்தும் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுவதாக INTJ Mohammed Sameer பேட்டியளித்தார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட செயலாளர் செக்பரித், விடுதலை சிறுத்தை கட்சி மாவட்ட செயலாளர் APR மூர்த்தி, சையது இப்ராஹிம், மாவட்ட பொருளாளர் சர்புதீன் மற்றும் மாவட்ட மாநகர நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.